அம்மா, என் ஃபோன் அடிக்குதுமா.
நீ உட்காரு, நான் பாக்குறேன்.
ஆ, யாருமா?
இந்தா பேசு. வசு தான் பேசுறா, போய் பேசு.
பேசலாம் இல்ல?
அடி பாரு.
தேங்க்ஸ்மா. ஹலோ,
Hey baby.
என்ன பண்ற?
இப்போதான் சாப்பிட உட்காந்து அதுக்குள்ள நீ ஃபோன் பண்ற.
ஆ
நீ நல்லா சாப்பிட்டு முடிச்ச மாதிரி இருக்கு. I think இந்த ஃபோன் லவ்வெல்லாம் கொஞ்ச நாள்ல முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் ஸ்ட்ரெயிட்டாக லவ். இது அது
டேய் என்னடா இது?
இல்லைப்பா, இது வசுமா.
ம் பேசு.
இது அம்மா, நீங்கள் பேசுறீங்களாம்மா?
ம் நான் பேசட்டுமா?
அம்மா பேசுமா வசு, ஒரு நிமிஷம் கொடுக்குறேன்.
ஆ குடு குடு குடு.
வசு, என்னம்மா சாப்பிட்டியா?
ஆண்டி இப்பதான் சாப்பிட்டேன் ஆண்டி. நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல கண்ணா, இனிமேதான்.
ம். ஆண்டி அம்மா கிட்ட தரேன், பேசுறீங்களா?
ஆ சரிம்மா.
ஆ ஒரு நிமிஷம். ம் ஆண்டி பேசுறாங்கம்மா.
ம்
Why should I talk? You talk to her. நீயே என்னன்னு கேளு.
ம். ஹலோ ஆண்டி, சாரி, அம்மா கொஞ்சம் பிஸியா இருக்காங்க, அதான்.
ஆ சரிம்மா, கார்த்திக் கிட்ட தரேன். ம் கார்த்திக் இந்தா, வாங்க எல்லாம் சாப்பிடலாம். அண்ணி வாங்க, போட்டு வைங்க அண்ணி.
என்ன இது? குத்து விளக்கு, தாம்பூலத்தட்டு எல்லாமே வெள்ளிலையா?
ஆ வாங்க கீதா.
அம்மா.
ம் ம்.
எல்லாரும் அப்பா உள்ள வர சொல்லி கூப்பிடுறாரு. வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க போலாம்.
ஆ வாங்க போலாம், வாங்க வாங்க.
வராங்கப்பா.
ஆ வாங்க.
என்னங்க விஷயம்?
ஆமா, எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். கோதை, உனக்கு சேர்த்துதான். இது நம்ம வீட்டில் நடக்கிற முதல் கல்யாணம். அதனால யாருக்கும் எந்த சங்கடமும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும்.
ம்.
இவ்வளவு நாளா நீ சொல்லித்தான் நான் கேட்டுட்டு இருந்தேன். ஒரு சேஞ்சா நான் சொல்றதை நீ கொஞ்சம் கேளு.
நீங்க சொல்லி நான் கேட்டதே இல்லையா?
அதுக்காக சொல்லலாமா? இந்த கல்யாண பேச்சு எடுத்த நாள்ல இருந்து உனக்கும் அந்த அம்மாவுக்கும் ஏதோ ஒரு விதத்துல உரசல் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. நானும் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுமே தான் குறுக்க பூந்து ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு இருந்தேன். இவ்வளவு நாளா இது இந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ள மட்டும்தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப கல்யாணம் எல்லார் மத்தியிலையும் நடக்க போகுது. நிச்சயமா அந்த அம்மா குடும்ப பாரம்பரியம், கௌரவம், அது இதுன்னு ஏருக்கு மாறா ஏதாவது பண்ணத்தான் போறாங்க. உங்க எல்லாருக்கும் சேர்த்து தாப்பா சொல்றேன்.
ஏருக்கு மாறா பண்றதா? கண்டிப்பா கோதையோட மானத்தை வாங்க தான் போறாங்க.
ஆமா டாடி, நீங்க சொல்றது கரெக்டு தான். அவங்களாம் திருந்தவே மாட்டாங்க.
ஆ குறைஞ்சபட்சம் அவங்க கொஞ்சம் முறப்பா இருப்பாங்க, இல்லை வீம்பா இருப்பாங்க. அவங்களுக்கு போட்டியா நீ ஏதாவது பண்ணுவ.
டாடி, அந்த அம்மா இது பண்ணாலும் நம்ம அம்மா பொறுத்துட்டு போகணுமா?
அதனால டேய், இது நம்ம கார்த்தி கல்யாணம்டா, நம்ம விட்டு கொடுத்து போறதால எந்த தப்பும் கிடையாது.
நம்ச்சி, அப்பா ஒரு விஷயம் சொல்றாருன்னா கண்டிப்பா அதுல ஒரு அர்த்தம் இருக்க தான் செய்யும். உன் அபிப்பிராயம் ஆதங்கம் எல்லாத்தையும் கொஞ்சம் மூட்டை கட்டி வை.
சரிப்பா, நான் எதுவும் பேசல, போதுமா?
ஆ அம்மா, அவங்க என்னத்தையாவது பண்ணிட்டு போட்டோம். நமக்கு நம்ம பையன் ஆசைப்பட்ட பொண்ணை நல்லபடியா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டியது நம்ம கடமை. இந்த கல்யாணம் எந்த தடங்களும் இல்லாம நல்லபடியா நடக்கணும். அதுக்காக தான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
என்னதான் விட்டு கொடுத்தாலும் சந்திரகலா மேடம் கிட்ட உன்னோட பப்பு வேகாது.
பொதுவா பொண்ணு வீட்டுக்காரங்க தான் விட்டு கொடுப்பாங்க. இங்க நாம விட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கு. பரவாயில்ல, நான் ஏத்துக்கிறேன். உங்க ஆசைப்படியே நான் தன்மையா நடந்துக்கிறேன். சரிங்களா?
ஆ ஆ கோதை, எனக்கு உன் கௌரவம் தான் முக்கியம். இருந்தாலும் இந்த கல்யாண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நீ கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்றேன்.
சரிங்க, எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஆ
நான் அப்படியே பண்ணிடுறேன். கார்த்தி, போதுமாடா?
மா ஓகேம்மா, தேங்க்ஸ்மா.
ஆ
என்ன thanks அப்பா? அவங்க ஏறி போனா நம்ம விட்டு கொடுத்து போகணுமா?
ம்,
எனக்கு என்னமோ நம்ம கௌரவத்தை நம்ம விட்டு கொடுத்து போற மாதிரியே தோணுது.
அதான் அதே தான் நானும் யோசிச்சேன்.
ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? அம்மா அப்பா என்ன ஆசைப்படுறாங்க? கல்யாணத்துக்கு வரவங்க நல்லா வயிறார சாப்பிட்டு மணமக்களை வாழ்த்திட்டு போகணுன்றது தான். நீங்க ரெண்டு பேரும் உள்ள புது குட்டையை குழப்பாம இருங்க.
தமிழ், இந்த பேச்சை இதோட விட்டுரு. நல்ல நேரம் முடியறதுக்கு முன்னாடி எல்லாரும் சாமி கும்பிட்டு கிளம்பலாம். அபி, எல்லாருக்கும் காஃபி போடுமா?
ஆ சரிங்கம்மா.
ஆ சரி.
டேய் வாடா.
ஆ, எல்லாரும் வாங்க.
ஆ அண்ணி, நான் அவசரமா வீடு வரைக்கும் போகணும், போயிட்டு வந்துட்டுமா?
ஆ ஆ.
இங்க என்ன பண்ற?
அம்மா, என்னம்மா நீங்க பொண்ணு வீட்டுக்காரங்க இன்னும் கிளம்பாம ரிலாக்ஸ்டா இருக்கீங்க? அந்த கோதை ஏதாவது சொல்ல போறாமா?
ஆ, அந்த கோதை சொல்றதுக்காக நான் விட்டு கொடுத்து போகணுமா?
ஐயோ, நான் அப்படி சொல்லலம்மா. அவ பேசுறது நமக்கு எரிச்சலா இருந்தாலும் அத கேக்குறவங்களுக்கு சரின்னு தோணும்ல. எல்லா இடத்துலயும் அவ நினைக்கிறது தான் நடக்கணும்னு விரும்புறா.
எந்த சூழ்நிலையிலையும் கடைசியா நான் சொல்றதுதான் நடக்கணும், நடக்கும்.
அதுக்கு இல்லம்மா, நம்ம வசுவோட கல்யாணம்ன்றதுனால நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கு. ஆனாலும் நீங்க உங்க கம்பீரத்தை விட்டு கொடுத்து போறத என்னால தாங்கிக்கவே முடியலம்மா.
அதுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போயிடுவேனா? என்னோட ஃபுல் ஆட்டிடியூட இன்னும் கோதைக்கு நான் காட்டவே இல்ல. நிச்சயம் இந்த கல்யாணத்துல வச்சு என்னை யாருன்னு அவ தெரிஞ்சுக்குவா.
நீங்க இப்படி கம்பீரமா பேசுறதுதாம்மா எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா இது நம்ம வசுவோட கல்யாணம், இதனால அங்க ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
அதெல்லாம் ஒன்னும் ஆகாது. வசு கல்யாணம் நமக்கு முக்கியம்தான். But at the same time இது அவங்க வீட்டு கல்யாணமும் தான். வசுவோட கல்யாணம் நமக்கு எவ்வளவு முக்கியமோ கார்த்திகோட கல்யாணம் அந்த கோதைக்கு முக்கியம்.
அதனால
உனக்கே தெரியும், இந்த கோதை குடிசை வீட்ல இருந்து வாழ்க்கைய ஆரம்பிச்சவ. ஆனா நான் born with golden spoon, I am royal blood. நான் சொன்னதுக்கு மாறா எங்கேயுமே நான் பதில் கேட்டதே இல்ல. ஆனா இந்த கோதை யார்கிட்ட பேசுறோன்னு அவளுக்கு தெரியவே இல்ல.
அதுக்கு என்ன மேடம் செய்ய போறீங்க?
I have decided. இந்த மிடில் கிளாஸ் மென்டாலிட்டின்னு ஒன்று இருக்கு, அது சென்டிமெண்ட்டுக்கு அடிமை. இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்ற பயமும் பதட்டமும் என்னை விட அந்த கோதைக்கு தான் அதிகமா இருக்கும்.
அது புரியுதுமா, ஆனா
அதான் என்னோட ஆயுதம். கல்யாண மண்டபம்னு வந்துட்டா எதுலயும் விட்டு கொடுத்து போகணும்னு அந்த கோதை நினைப்பா. அதை வச்சே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நான் அவளுக்கு நோஸ் கட் கொடுக்க போறேன்.
எனக்கு என்னமோ இது சரியா வருமான்னு.
நிச்சயமா சரியா வரும். இந்த கல்யாணம் தான் என்னோட பிளே கிரவுண்ட். ஒரே டைம்ல ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்னு, நான் டிசைட் பண்ண நம்ம வசுவோட கல்யாணம் நிச்சயமா நல்லபடியா நடக்கும், அதுக்கு கோதை கேரண்டி. அதே நேரம் அவளுக்கு நான் சரியான பாடம் கத்து கொடுக்க போறேன், அதுக்கு நான் கேரண்டி.
நீங்க இவ்ளோ தூரம் உறுதியா இருக்கீங்கன்னா எப்படியும் நீங்க அவளுக்கு யாருன்னு ப்ரூவ் பண்ணுவீங்கம்மா.
ஆ சரி வா, நேரமாச்சு, சாமி கும்பிடணும்.
ம்.
ம்.
அம்மா, சாமி கும்பிடலாமா?
ஆ ஆ எல்லாம் ரெடி தானே?
அம்மா, நான் கிளம்ப அம்மா வரேன்.
ஆ சரி, ஓகே, மண்டபத்துல பார்ப்போம் வாங்க.
வாங்கம்மா. ம்.
வா சந்திரா, வந்து கற்பூரம் ஏத்து.
ஆ சரி.
கொண்டு போய் எல்லாருக்கும் கொடு.
ஆ சரிம்மா.
கோதை, நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு. திருமாங்கல்யத்தை பொறுப்பான ஒரு ஆள் தான் பத்திரமா வச்சுக்கணும். சில கல்யாணங்கள்ல திருமாங்கல்யத்தை மறந்த கதையெல்லாம் நடந்திருக்கு, அதனால சொல்றேன்.
ஆ என்னங்க?
திருமாங்கல்யம் என் பொறுப்பு, போதுமா?
சரிங்க.
அப்பா, அதே மாதிரி எக்ஸ்ட்ரா செலவுக்கு பணத்தை எல்லாத்தையும் நான் நம்பிச்சிட்ட கொடுத்து வச்சிருக்கேன்ப்பா. ஏதாவது வேணும்னா கேளுங்கப்பா.
சரிப்பா.
ம்.
ஆ சித்தப்பா, நல்ல நேரம் தானே, கிளம்பலாமா?
ஒரு நிமிஷம் இருமா, எடுத்தங்கவுத்தன்னு உடனே கிளம்ப வேண்டாம். பொண்ணு வீட்டுல இருந்து மண்டபத்துக்கு வந்துட்டாங்களா?
ஆ தெரியல சித்தப்பா.
அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சிருக்க வேண்டாமா? இது ரெண்டு வீட்டோட கல்யாணம். முறைப்படி பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடியே மண்டபத்துக்கு வந்து அவங்க தான் நம்மளை வரவேற்கணும். அதை விட்டுட்டு நம்ம போய் முன்னாடி நிக்க கூடாது. அவங்க கிளம்பிட்டாங்களான்னு கேளுமா.
தமிழ் ஃபோன் பண்ணி கேளுப்பா.
அவங்க பிஸியாக இருப்பாங்க, நான் ஆதிக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்.
ஆ
ஆ, இந்த கும்பல வரவேற்க சந்திரகலா மேடமா? சான்ஸே இல்ல. ம்.
சொல்லுங்க தமிழ்.
ஹலோ ஆதி, ஒன்றும் இல்லை, கல்யாண மண்டபத்துக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க முதல்ல வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வரவேற்கணும்னு அம்மா சொன்னாங்க. நீங்களாம் கிளம்பிட்டீங்களா?
நீங்க ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க தமிழ், அம்மா கிட்ட கேட்டு சொல்றேன்.
ஆ, கேட்டு சொல்லுங்க.
மாம், தமிழ் கால் பண்ணிருக்காரு.
சரி, நீ அதை போய் எடுத்து வை.
நாம தான் முதல்ல மண்டபத்துக்கு போய் அவங்கள வாசல் நின்னு வரவேற்கணுமா, கிளம்பியாச்சான்னு கேக்குறாரு. மியூட்ல போட்டு தான் பேசுறேன், சொல்லுங்க என்ன பதில் சொல்லட்டும்?
கிளம்பிட்டோம், கார்ல ஏறிட்டோம்னு சொல்லு. அவங்களும் இப்பவே புறப்பட்டா சரியா இருக்கும்னு சொல்லு.
ஆ சரிம்மா. ஆ தமிழ், எல்லாரும் புறப்பட்டாச்சு, கார் ஏற போறோம்.
ஆ
நீங்க இப்ப கிளம்புனா கரெக்டா இருக்கும்.
சரி, நான் சொல்லிடுறேன்.
என்னாச்சுப்பா?
ஆ, அவங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்களாமா? நம்ம இப்போ கிளம்புனா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ சரிப்பா.
ம்.
ஓ சரி, எல்லாரும் கிளம்பலாம் வாங்க.
சித்தப்பா.
ஆதி,
மாம் கிளம்பலாமா? நான் போய் எல்லாரையும் கூட்டு வரேன்.
ஆதி, ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு கிளம்பலாம்.
மாம், நாம தானே அங்க போய் அவங்கள ரிசீவ் பண்ணோம்.
மாப்பிள்ளை வீடுனா ஒசத்தி, பொண்ணு வீடுனா பணிஞ்சுதான் போகணுமா? We are not their slaves. அவங்க நமக்கு முன்னாடியே வந்து நமக்காக காத்திருக்கட்டும், அப்புறம் நம்ம கிளம்பலாம்.
Okay ma'am.
கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணுங்கம்மா. ம்,
Okay sir.
வாங்க வாங்க. வணக்கம் சார். வாங்க வாங்க வாங்க.
ஆ என்னப்பா பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வரலையா?
இன்னும் வரல சார்.
என்ன தமிழ், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டல, அவங்க தானே நம்மளை புறப்பட்டு வர சொன்னாங்க.
நான் ஆதிக்கிட்ட ஃபோனில் பேசினப்போ கிளம்பிட்டேன்னு சொன்னாங்கம்மா. ஆனால் இன்னும் வரலன்னா
என்ன மாமா, முறைப்படி பொண்ணு வீட்டுக்காரங்க தான் நம்மளுக்கு முன்னாடி வந்து நம்மளை வரவேற்கணும். அது என்ன ஆளை வச்சு வரவேற்கிறது?
அப்போ என்னப்பா, அதான் வரவேற்கிறதுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்களே, அது போதுமே. ஆ
ஆ, என்னமோ சொல்றீங்க. தாலி கட்டுறப்ப கூட ஆளை வச்சு தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க போல இருக்கு. இது ஒன்றும் சரியில்லை.
என்னம்மா பண்ணுறது?
நாம கோவப்பட வேண்டாம்ப்பா. இந்த மாதிரி சின்ன சின்ன சம்பிரதாயத்தை நாம பெருசுப்படுத்த வேண்டாம். நடக்கிறது நம்ம வீட்டு கல்யாணம், பொறுத்து போறதுதான் புத்திசாலித்தனம்.
ஆ அதான் வந்துட்டாங்கல்ல, வா நம்ம போலாம்.
இருங்க, வர்றவங்கள நாம வாங்கன்னு வரவேற்போம். வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்.
ஆ வாங்க.
சு
வாங்க ஆண்டி. ம், வாங்க.
என்னம்மா இது? இதுவா சம்பிரதாயம்? உங்ககிட்ட கேட்டு தானே நாங்க கிளம்பணும். முன்னாடியே நீங்க தானே வந்து வரவேற்கணும்.
நாங்க வர வழியில டிராஃபிக்குங்க, இப்படி லேட் ஆகும்னு எங்களுக்கு தெரியுமா? நீங்க முன்னாடியே வந்தா மண்டபத்துக்கு வெளியில ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்திருக்கலாமே. நாங்க வந்து வரவேற்பு பண்ணியிருப்போம்.
அண்ணே விடுங்க, அதான் எல்லாரும் சந்தோஷமா வந்தாச்சு இல்ல, அது போதும். வாம்மா வாங்க.
மேடம், இப்படி மேலே போனீங்கன்னா ரைட் சைடில் மாப்பிள்ளை ரூம் மேடம், லெஃப்ட் சைடில் பொண்ணோட ரூம் மேடம். கூட்டிகிட்டு போங்க.
வசு,
ஆ போங்க, எல்லாரும் மேலே போங்க போங்க.
பார்த்துக்கலாம். மற்ற ஏற்பாடெல்லாம் பார்த்துடலாமா?
ஆ பார்த்துலாம் சார்.
வாங்க
மியூசிக் ஏற்பாடெல்லாம் ரெடியா இருக்கா?
எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு சார்.
சார். ஏழு மணிக்கு ரிசப்ஷன் போட்டிருக்கோம். கெஸ்ட்டுங்கெல்லாம் ஒரு ஆறரை மணிலேருந்து வர ஆரம்பிச்சிருவாங்க.
ம் சார், எல்லாம் ரெடி ஆகிடும்.
அதுக்குள்ள எல்லாமே ரெடி ஆகிடும்ல?
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம்.
டைனிங் ஹால் எங்க இருக்கு பார்க்கலாமா?
ஆ வாங்க மேடம், வாங்க.
வாங்க.
அப்பா, அங்க சமையல் பண்றது வாசம் இங்க தூக்குதேப்பா. வாசமே இவ்வளவு நல்லா இருக்குன்னா சாப்பாடு பிரமாதமா இருக்கும் போல.
எல்லாமே பிரமாதமாக இருக்கும் சார்.
ஆ
ரிசப்ஷன் ஆரம்பிக்கிறப்பே பந்தி ஆரம்பிச்சிடலாம் சார். எல்லாம் ரெடியாக இருக்கு.
அப்புறம் மெனுல எந்த டிஷ்ஷும் மிஸ் ஆகக்கூடாது. மிஸ் ஆச்சு நான் சும்மா இருக்க மாட்டேன்.
இல்லை மேடம், எல்லாமே ரெடி பண்ணிருக்கு
ம், that's good.
இங்க வாப்பா.
மேடம்.
என்னங்க இது? இந்த மாதிரி பிரிச்சு வச்சு பார்க்க கூடாதுன்னு தானே இலை போட்டு பந்தி வைக்கணும்னு சொன்னேன். எல்லாரும் சமமா பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடணும் தானே இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணோம். இந்த மாதிரி போர்டு வச்சு பிரிச்சு வைக்கணும்னு உங்ககிட்ட யார் சொன்னா?
அது வந்து மேடம் தான் சொன்னாங்க.
எஸ், நான் தான் சஜஸ்ட் பண்ணேன்.
ஏங்க என்ன இது? நாம என்ன பேசணும்?
ஒரு நிமிஷம் இருங்க. Let me explain please. சமத்துவம், சமாதானம் எல்லாமே இருக்கணும் தான். ஆனா பிராக்டிக்கலா நீங்களும் யோசிக்கணும்ல. நீங்க வேணா எல்லாரும் ஒன்னா உட்காரணும், சாப்பிடணும், பழகணும்னு ஆசைப்படலாம். உங்களுக்காக நான் ஒத்துக்கலாம். ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்லாம் ஏன் ஒத்துக்கணும்? நீங்க கம்பல் பண்றதுக்காக ஒரு விஷயத்த அவங்க ஏத்துக்க முடியுமா சொல்லுங்க?